வணக்கங்க. நான் தான் உங்கள் மேகலா. குழந்தைங்க இருக்க வீடு எப்பயுமே எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? இதோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நான் எப்பயுமே துணி துவைச்சேன்னா ம அதை துவைச்சி மடித்து அவர் ட்ரெஸ்ஸு தனியாக, குழந்தைங்க தனியாக ட்ரெஸ் தனியாக, என்னுடைய ட்ரெஸ் தனியாக, எங்கள் மாமியோட ட்ரெஸ் தனி தனியாக வச்சுருவோம். ஆனால் இந்த குழந்தைங்க வீட்டுக்கு ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, யார் ட்ரெஸ்ஸு யார் ட்ரெஸ் கூட இருக்குதுன்னே தெரியாது. எல்லாத்தையும் கலந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மறுநாள் மறுபடியும் நம்ம எழுந்திரிச்சி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் என்ன பண்ணணும்னா, தம்பி ட்ரெஸ்ஸு தம்பியோடையும், பாப்பா ட்ரெஸ் பாப்பாவோடையும், அவரோட ட்ரெஸ் அவரோடையும், என் ட்ரெஸ் என்னுடைய, மாமி ட்ரெஸ் அவங்களோடையும் வச்சுருவோம். குழந்தைங்க ஸ்கூல் போகும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, என் ட்ரெஸ்ஸை காணோம், என் காணோன்னு சொல்லிகிட்டு இருக்கோங்க. அடுத்த ட்ரெஸ்ஸில் போய் பார்த்தா அவங்களோட ட்ரெஸ் இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்க இருக்க இடத்துல ரொம்ப சேட்டையாக தான் இருக்குது. உங்கள் குழந்தைங்க அப்படி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.